வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பெருமாள் முருகன் அவர்கள் எழுதிய நிழல் முற்றம் அப்படின்ற இந்த புத்தகத்தோட விமர்சனம் தான். நூத்தி நாற்பத்தி ரெண்டு பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகம். விலை ரூபாய் நூத்தி தொண்ணூறு ரூபாய். காலச்சுவடு பதிப்பகம் வெளியிடுறாங்க. ரொம்ப பெரிய புக்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸியாவே இதை படிச்சு முடிச்சிடலாம். அதனால ஒரு ஷார்ட்டான novel படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல புக் தான். இதோட விமர்சனத்தை ஒன்லைன்ல சொல்லணும் அப்படின்னா, திரையரங்குகள் தேட்டருக்கு பின்னாடி நடக்கிற நிகழ்வுகளை பற்றி சொல்றது தான் இந்த புத்தகத்தோட கதையே. திரையரங்குகளுக்கு பின்னாடி உள்ள சைக்கிள் ஸ்டாண்ட், அங்க இருக்கிற கடைகள், அங்க உள்ள மக்களோட இயல்பை பத்தி ரொம்ப அழகா விவரிச்சு சொல்லியிருப்பாரு பெருமாள் முருகன் அவர்கள். அப்படி அந்த திரையரங்குக்கு பின்னாடி கடை வச்சிருக்கவர்கிட்ட வேலை பார்க்குறவன் தான் சக்திவேல் அப்படின்ற ஒரு பையன். அந்த சக்திவேல் தான் இந்த கதையோட மெயின் கேரக்டரே. அந்த சக்திவேல் எப்படி அந்த ஊருக்கு வர்றான், எப்படி அந்த சோடா கடைக்காரர்கிட்ட வேலைக்கு சேர்றான், அவனோட நண்பர்கள்லாம் யார் யாரு, அவங்களோட பின்புலன் என்ன அப்படிங்கிறத விவரிச்சு ஒவ்வொரு பார்ட்டா சொல்லியிருக்காரு பெருமாள் முருகன் அவர்கள். ஸோ இந்த புத்தகம் திரையரங்குக்கு பின்னாடி உள்ள மக்களோட வாழ்வு நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி அமையுது. ஆக்சுவலாக பெருமாள் முருகனோட பூனாச்சி அல்லது வெள்ளாட்டின் கதை, பூக்குழி, மாதொருபாகன், ஆலவாயன் இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் நான் படிச்சிருக்கேன். ஆனா அந்த புத்தகம் மாதிரி இந்த புத்தகம் எனக்கு அவ்வளவா தாக்கத்தை உண்டு பண்ணல. ஆனாலும் எதுக்கு அப்புறம் இந்த புத்தகத்தை சஜஸ்ட் பண்றீங்க, ஏன் இந்த புத்தகத்தை படிக்கணும் அப்படின்னா, புத்தகம் அப்படின்னாலே நம்ம தகவல்களை நிறைய தெரிஞ்சுக்கலாம். தெரியாத தகவல்களை புத்தகத்தின் மூலமா தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி திரையரங்குக்கு நாம வந்து போயிருப்போம், அங்க படம் பார்த்துருப்போம், வெளியில வந்துட்டு அந்த படத்தை பத்தி நம்ம பேசியிருப்போம். ஆனா திரையரங்குக்கு பின்னாடி என்ன நடக்குது அப்படின்னு நம்ம ரொம்ப யோசிச்சு பார்த்துருக்கவே மாட்டோம். அப்படிப்பட்ட விஷயங்களை இந்த புத்தகம் எடுத்துரைக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி தகவல்களை இந்த புத்தகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். பெருமாள் முருகனோட எழுத்துக்கள் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏற்கனவே படிச்சிருந்தீங்கன்னா அவரோட எழுத்துக்களை பத்தி உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இந்த புத்தகம் வந்து ஒரு முப்பது வருடம் ஆயிருச்சு. இருந்தாலும் அப்பவே திரையரங்குக்கு பின்னாடி இப்படிலாம் நடக்குது அப்படின்னு அழகா இதுல எடுத்து சொல்லியிருக்காரு பெருமாள் முருகன் அவர்கள். அதனால இவர் எழுத்துக்கு எப்போதுமே நான் ஒரு ஃபேன் தான். எப்போதுமே அதுல ஒரு ஆழமான கருத்தை வந்து அவர் சொல்லிட்டு தான் ஒரு புக்கை வந்து முடிப்பாரு. அப்படிதான் இந்த புக்கை நானும் பார்க்குறேன். மற்ற புக் மாதிரி இது தாக்கத்தை உண்டு பண்ணாட்டி கூட இது ஒரு நல்ல புக் தான். இந்த புத்தகம் எழுதி முப்பது ஆண்டுகள் ஆனாலும் கூட இதுல ஒரு புத்துணர்வு இருந்துகிட்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரையரங்கை சுற்றிலும் இயங்கும் வாழ்வு தன்னளவில் ஒரு திரைப்படம் போலவே நாவலின் பக்கங்களில் விரிகிறது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு எழுதிய இந்த novel அதன் உயிரோட்டமுள்ள எழுத்தின் காரணமாக இன்றும் புத்துணர்வுடன் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி திரையரங்குக்கு பின்னாடி நடக்கிற விஷயங்களை இவரோட எழுத்தின் மூலமா அதையே ஒரு திரைப்படம் மாதிரி இவர் அவர் எழுத்துல கொண்டாந்துருக்காரு அப்படிங்கிறத இதுல சொல்லியிருக்காங்க. எழுத்தாளர்களோட எழுத்துக்கள் ரொம்ப ஆழமாகவும் நேர்த்தியாகவும் இருந்தா மட்டும்தான் எத்தனை வருடங்கள் கடந்தும் கூட அது வந்து புத்துணர்வாகவே இருக்கும். அதனால பெருமாள் முருகனோட இந்த novel முப்பது ஆண்டுகள் தாண்டியும் கூட அந்த எழுத்தின் மூலமா இது புத்துணர்வோட இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஷார்ட்டா ஒரு novel படிக்கணும், சின்ன புக்கா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல புக்குன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட சஜஷன்ஸை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.